இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
இயேசு கிறிஸ்துவின் இடையணைற்ற நாமத்தில் அனைவரும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இதுவரை தாங்கிய தேவ கிருபை இனி உங்களை தாங்குவதாக. கர்த்தர் போதுமானவராய் இருப்பாராக. ஆண்டின் கடைசி நாட்களுக்குள் நாம் வந்திருக்கிறோம். அநேகர் சோர்வோடு இருக்கிறதே ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். ஊழியத்தில் இருக்கிற அநேகர் சோர்ந்து இருக்கிறீங்க. நான் ஆண்டவருக்கு உண்மையாக ஊழியம் செய்தேன், ஆனால் எனக்கு ஜனங்கள் அங்கீகரிக்கவில்லை, வாசல்கள் திறக்கப்படவில்லை, பொருளாதாரத்தில் தாங்குகிற மக்கள் எனக்கு இல்லை, கர்த்தர் என்னென்னு வல்லமையாக பயன்படுத்தலை, ஆத்துமாக்கள் சபையிலே பெருகவில்லை என்று ஊழியர்கள் சோர்வாக இருக்கிறதை பார்க்கிறேன். அதுபோல் சில தேவ பிள்ளைகளும் சோர்வாக இருக்கிறாங்க. நான் தேவனு பிரியமாக நடக்கிறேன், ஆனால் எனக்கு என் ஜெபங்களுக்கு பதில் இல்லையே, கர்த்தர் என்னை மறந்திருக்கிறாரு, என்னை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார், அநேகர் என்னை அலட்சியம் பண்ணுறாங்க, ஏன் கர்த்தர் என்னை இந்த பாதையில் நடத்துகிறான்னு சொல்லி சோர்வோடு கூட இருக்கிறதை என்று நான் பார்க்கிறேன். வேதம் எப்படி சொல்லுகிறது? என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் தேவனிடத்தில் எட்டாமற் போயிற்று என்றும் நீ சொல்வானேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகர் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஏன் கர்த்தர் ஏன் விஷயத்தில் மட்டும் சைலண்டாக இருக்காரு, ஏன் எனக்கு மட்டும் பதில் கொடாமல் இருக்கிறார் என்று சோர்வோடு இருக்கிறீர்கள். அதனால என்ன ஆகிறது? பலவீனம் வருகிறது. சரி, சோர்வு வந்து இரண்டு வகையிலே வரலாம். சரீரத்திலே சோர்வு வரலாம். சரீரத்திலே சோர்வு வந்தால் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவதனால், கடின உழைப்பினால் சோர்வு வரலாம். அதற்கு நாம் ஓய்வு எடுத்தாலோ அல்லது சில மெடிசன் எடுத்தாலோ சரியாகிவிடும். ஆனால் மனதில் சிலருக்கு சிலருக்கு நான் அநேகருக்கு மனதில் சோர்வு வந்திருக்கிறதை பார்க்கிறேன். அதனால என்ன பண்ண முடியல? உற்சாகமாக ஊழியம் பண்ண முடியல, உற்சாகமாக ஜெபிக்க முடியல. வேத வாசத்தா ட்ரையாக இருக்குது, ஏதோ கடமைக்கு நான் வாசிக்கணுமே அப்படிதான் இருக்குது. அதே போல் உற்சாகமாக ஜெபிக்காம, ஏதோ நம்ம ஜெபிக்காம இருந்தால் பாவம் அப்படி என்று ஒரு வாஞ்சியோடு தெய்வ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக ஜெபிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த ஊழியமும் இல்லை, நான் என்ன செய்வது? எலியா அப்படிதான் சொல்லி கொண்டிருந்தார். எலியா சூழ்நிலையை பார்த்து புலம்பிக் கொண்டிருந்தார். என் பிதாக்களை பார்க்கலும் நான் நல்லவன் அல்ல, போதும் ஆண்டவரே என்று எலியா புலம்பிக் கொண்டிருந்தார். பின்பு என்ன செய்தார்? அவர் தூங்கி கொண்டிருந்தார். அதே போல அநேகர் ஊழியத்து வாய்ப்பில்லாத தூங்குறீங்க, மற்ற வேலைகள் இல்லாதனால் தூங்கி நேரத்தை செலவழிக்கிறீங்க. சிலர் என்ன சொல்றாங்க, ஒரு காலத்தில் நான் அனலாக இருந்தேன், இப்பொழுது நான் அனலும் இல்லை குளிரும் இல்லை, குளிர்ந்து போய் இருக்கிறேன், அக்கினி என்னிடம் இல்லை, நான் என்ன செய்வது இருக்கிறீர்கள். சிலர் ஆண்டவருக்கான வைராக்கியமாக இருந்தேன், என்ன எதிர்ப்பு வந்தாலும் கர்த்தருக்காக நான் நிற்பேன் என்று வைராக்கியமாக இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நான் சோர்ந்து போயிருக்கிறேன், நாணலை போல் இருக்கிறேன். அதுவும் சாதாரண நாணல் அல்ல, நெறிந்த நாணலை போய் உடைந்து போயிருக்கிறேன். என்னோட ஆவிக்குரிய வாழ்க்கை அவ்வளோதான், என்னோட ஸ்பிரிச்சுவல் லைஃப் அல்லது ஊழியம் அவ்வளோதான் என்று இருக்கிறீர்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் நம்முடைய கர்த்தரை குறித்து சொல்லுகிறது, அவர் நெறிந்த நாணலை முறியாதவர், அதுபோல மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர். நீங்க மங்கி எரியலாம், துவக்க காலத்துல இருந்த அந்த அனல் இல்லாமல் இருக்கலாம், குளிர்ந்து போயிருக்கலாம். ஆனால் மனிதர்களைப் போல் நம்முடைய தேவன் அல்ல. அழைத்தவர் உண்மையுள்ளவர். உங்களை நம்பி அவர் உங்களை அழைக்கவில்லை, கர்த்தரை நம்பிதான் அவர் உங்களை அழைத்தார். உங்கள் மேல் இருக்கிற அழைப்பும் உங்கள் மேல் இருக்கிற அபிஷேகமும் உங்களை நடத்தும். தேவ பிள்ளைகளை நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், தேவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டீர்கள், தேவனுக்கு பிரியமாய் பரிசுத்தவான்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் மேலே இருக்கிற அழைப்பும் அபிஷேகமும் உங்களை நடத்தும். எலியா இப்படி சோர்ந்து போய் இருந்தார். ஊழியமே வேண்டாம் ஆண்டவரே என்றிருந்தால் கர்த்தர் அவரை விட்டாரா? அவரை தூங்கினவரை தட்டி எழுப்பி உணவு கொடுத்தார். அதை உண்டு விட்டு படுத்து விட்டார். மறுபடியும் தட்டி எழுப்பி தூதனை அழி அனுப்பி அவர் எலியாவுக்கு உணவளித்தார். மாத்திரமல்ல, எலியாவிடம் சொன்னார், நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம், உன் ஊழியம் முடிஞ்சிட்டு நினைக்காத, இனிமேதானே ஊழியம் பண்ண போற, இனிதான் உனக்கு வைத்த இலக்கை எட்ட போகிறான்னு சொல்லி அந்த பலத்தினால், அந்த உணவின் பலத்தினால் இரவு பகல் நாற்பது நாள் நடந்து எலியா தேவனுடைய பருவத்து போன மாதிரி இந்த நாட்களில் இன்னும் அதிகமாக நீ ஓட போறீங்க, தேவ சமூகத்தை எட்ட போறீங்க, இழந்த பலனை பெற போறீங்க, இழந்த ஊழியங்களை பெறப்போகிறீர்கள். அடுத்த ஆண்டு உங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசனமாக சொல்கிறேன், நீங்கள் இழந்ததை திருப்பி பெற்றுக்கொள்ளும் ஆண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஊழியக்காரர்கள் எதெல்லாம் இழந்தீங்க? ஊழியத்தை இழந்தீங்களா? கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தரப்போகிறார். ஜெப வேலை இழந்தீங்களா? கர்த்தர் மணிக்கணக்காக தேவனோடு உறவாடுகிற வேலையை உங்களுக்கு தரப்போகிறார். வேத தியானத்தை இழந்தீங்களா? ட்ரையா இருக்குதா? மணிக்கணக்காக வேதத்தை போர் அடிக்காம வாஞ்சையாக மன வாஞ்சையாக வெளிப்பாடுகளோடு வேதத்தை தியானிக்கிற நாட்களுக்குள் வரப்போகிறது. இழந்த ஆத்மாக்களை கர்த்தர் திருப்பி தரப்போகிறார். இழந்த ஊழியத்தை தரப்போகிறார். இழந்த ஸ்பான்சர்ஸை கர்த்தர் தரப்பார். இனிமே தான் கர்த்தர் உங்களை வல்லமையாக பயன்படுத்த போகிறார். நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் மகனே, சோர்ந்து போவதற்காக உன்னை நான் அழைக்கவில்லை. நீ அநேகரை சோர்விலிருந்து மீட்டெடுக்க நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். விழுந்து கிடக்கிற அநேகரை நீ தூக்கிவிட வேண்டும். சோர்ந்திருக்கிற அநேகரை நீ பலப்படுத்துவாய். என்னுடைய வார்த்தைகளை உன் வாயில் வைத்திருக்கிறேன். அந்த வார்த்தைகளை வார்த்தைகளை நீ உச்சரிக்கும் போது அவை அனலுள்ளதாக மாறும். அந்த ஜனங்கள் மீண்டும் எழும்பார்கள். அநேகரை நீ உயிர்ப்பிப்பாய் என்று இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலத்தை கொடுக்கிறார். சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுக்கிறார். சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு பலனை தருவார். எனக்கு வரங்களே இல்லை, வல்லமையே இல்லை, ஆண்டவருக்காக நான் வல்லமையாக ஊழியம் பண்ண விரும்புகிறேன், எனக்கு வரங்கள் இல்லைன்னு சொல்லிடுறீங்களா? சத்துவம் இல்லாத உங்களுக்கு சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ண போகிறார். என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் இழந்த அந்த கடந்த நாட்களை மறந்து விட, கடந்த நாள் தோல்விகளெல்லாம் மறந்து விடுங்க. கடந்த நாள் உங்களை புறக்கணித்து தள்ளுனாங்களே, வாசல்கள் அடைப்பட்டது, அவைகளை எல்லாம் மறந்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய வாசலை வைத்திருக்கிறார். புதிய ஆண்டுல புது பலனை சுதந்திரித்து கொள்ள போகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் புது பலனை அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்ப போகிறீர்கள். இன்னும் ஒரு பத்து அல்லது பதினைஞ்சு நாட்கள் இந்த ஆண்டுகளில் இருக்கிறது. தயவு செய்து தேவசமத்தில் காத்திருப்பீங்களா? ஊழியத்துக்கு போகிறத கூட கொஞ்சம் நீங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு இந்த நாட்களில் முடிந்தால் உபவாசத்தோடு தேவசமத்தில் காத்திருங்க. மணிக்கணக்காக வேதத்தை தியானிங்கள். உங்கள் இதயத்தை திறந்து தேவசமத்தில் ஊற்றுங்க. உங்கள் அழைப்பை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உங்கள் அபிஷேகத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். புது கிருபை, புது பலனோடு இருங்க. கர்த்தர் உங்களை தாங்குவார். தோல்வியை, உங்கள் தோல்வியை ஜெயமாக மாற்றுவார். இனிமே கர்த்தர் உங்களுக்கு வல்லமையான ஊழியத்தை வைத்திருக்கிறார். எலியா சாதாரணமாக தனியாகத்தான் இருந்தார். ஆனால் அதற்கு பின்பு கர்த்தர் அவரை பலப்படுத்தினார். மாத்திரமல்ல, ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற ஒரு ஊழியத்தை வைத்திருந்தார். அவருக்கு ஒரு உடன் ஊழியரை கொடுத்தார், எலிசாவை கொடுத்தார். அவர் ஊழியம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னார். ஆனால் கர்த்தர் வைத்திருந்தார். அதே போல் உங்கள் ஊழியம் முடியலை, இந்த ஆண்டோட முடியலை, இந்த வருஷம் வரைக்கும் பார்க்கலாம், இனிமேல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இல்லை, இனிமே தான் நீங்கள் ஓட போகிறீங்க, வல்லமையா நீங்கள் ஓட போகிறீங்க, சோர்ந்து போகாமல் ஓட போகிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு மான்காலை கொடுத்து உயர்சங்களில் நடக்க போகிறார். எனக்கு நேரமே இல்லை, எனக்கு டைம் கொடுக்க முடியல, டேட் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு வாசலை திறக்க போகிறார். வரங்கள் வல்லமை உங்கள் ஊழியத்தில் வெளிப்பட போகிறது. கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரமாக நீங்கள் மாறப் போகிறீர்கள். கர்த்தர் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை தருவார். உங்களுக்காக ஜெபிக்கிற மக்களை கர்த்தர் கொடுப்பார். உடன் ஊழியரை கர்த்தர் கொடுப்பார். உதவி செய்கிறவங்க, ஸ்பான்சர் பண்ணுற மக்களை கர்த்தர் கொடுப்பார். சபை கட்ட காத்திருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு அதற்கு தேவைகளை சந்திப்பார். ஆத்துமாக்களை கொடுக்கிற தேவன் அதற்குரிய ஸ்பான்சர்ஸையும் கொடுப்பார். உங்கள் எல்லையை விரிவாக்குவார். நீங்கள் வலது புற இடது புற இடம் கொண்டு பெருகுவீர்கள். தயவுசெய்து தேவசமத்தில் காத்திருப்பீங்களா? கர்த்தர் அற்புதம் பண்ணுவார் சொல்லி காத்திருக்கிறவங்களை தான், கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க தான் புது பலன் அடைவார். புதிய ஊழியத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் புது பலன் கழுகுகளை போல காத்திருப்பீங்களா? இந்த ஆண்டு இறுதியில் தேவசமத்தில் காத்திருங்க. கர்த்தர் உங்களை கழுகை போல பயன்படுத்துவார், மான் கழுகுகளை பயன்படுத்துவார். அன்பு தேவ பிள்ளைகளை, தேவ ஜனமே, நீங்கள் சோர்ந்துட்டீங்களா? உங்கள் ஜெபங்களுக்கு ஒரு நாளும் பதில் இல்லாமல் போகாது. நீங்கள் தேவசமத்தில் காத்திருந்த வேளை ஒரு நாள் வேஸ்டாக போகாது. நீங்கள் செய்கிற ஊழியர்களுக்கு செய்த உதவி, ஊழியர்களை சப்போர்ட் பண்ணுறது, அவைகளெல்லாம் மறந்துவிட தேவன் அநீதியின் தேவன் அல்ல, அவர் நீதியின் தேவனாக இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்த விட வருகிற ஆண்டிலே கர்த்தர் உங்களை உயர்வாக வைப்பார், உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். சகல ஜனங்களை பார்க்கிலும் உங்கள் கீர்த்தி பொழிச்சிலும் உயர்ந்து செய்வார். கிருபை தாங்கட்டும். புதிய ஆண்டிலே புது கிருபையோடு பிரவேசிக்க போறீங்க. கர்த்தர் நன்மையால் உங்கள் வாயை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.